அண்ணே வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், வாழ ரெண்டு பேர் காரணத்தை கொண்டு பிடிச்சிடக்கூடாது, யாரும் இண்டிவிஜுவலா முட்டிடக்கூடாது.
அன்பு கலந்த மாட்டினுடைய உரிமையாளர்கள் டீம் உள்ள வந்த உடனே டீமை பார்த்துக்கணும். டீம் வெயிட் பண்ணுங்க. மேட்டுப்பட்டி வெயிட், தெற்கு தெற்கு தெரு வெயிட் பண்ணுங்க.
அப்போ ஒரு நிமிஷம் இருங்க. அப்போ தெற்கு அண்ணே ஒரு நிமிஷம் இருங்க அண்ணே.
தெற்கு தெரு வெயிட், தெற்கு தெரு வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
அண்ணே ஒரே நிமிஷம்.
Okay,
Okay, your time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷவரது ராஜன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே வீரோமன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் MMA தெற்கு தெரு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா
இல்லை மதுரை மாவட்டம் தெற்கு தெரு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷவரது ராஜன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் MMA தெற்கு தெரு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அவை தலைவர் 55 கல்லம்பட்டி புதூர் எஸ் சின்ன மீரா அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு தெரு முத்துப்பாண்டி சி ஹரிஹரன் எர்த்மூவர்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள்ள வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா.
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா. ஆனா இந்த காவல்துறை சார்ந்த கேட்ல கொஞ்சம் பாருங்க சார். இந்த காவல்துறை சார்ந்த கேட்ல கொஞ்சம் வாங்க ரெண்டு பேர்.
தீபல் தீபல்
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷவரது ராஜன் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் MMA தெற்கு தெருக்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் MMA தெற்கு தெரு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
முந்தைய சுற்றில் சிறப்பாக விளையாடி வெற்றி வாகை சூடிய திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு 15B Mettupatti குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாகவும் மற்றும் கிடாரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மதிவாணன் அவர்கள் சார்பாகவும் வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் இறங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு அண்ணே எந்திரிச்சுக்கோங்க.
அப்ப ஓரமாக போய்
சீட்டி அடியுங்க,
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட சீட்டி அடியுங்க.
வெற்றி பரிசு நிலைநாட்டினா
அண்ணே எந்திரிச்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டு இண்டிவிஜுவலா முட்டிடாதீங்கண்ணே. வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அண்ணே விழா கமிட்டி கிட்ட வாங்க. அண்ணே விழா கமிட்டி கிட்ட வாங்க. வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எக்காரணத்தை கொண்டு முட்டிடக்கூடாது, ரெண்டு பேரும் வாழ பிடிச்சிடக்கூடாது. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பனையூர் பி சேதம்பலம் சுமன் சார்பாகவும் எஸ் பாரதி சார்பாகவும் 201 சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்க.
பனையூர் சேதம்பலம் மற்றும் சுமன் எஸ் பாரதி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அண்ணே விழா கமிட்டி தயவு செஞ்சு புறாதீங்கிட்டு வந்து உட்கார வைங்கண்ணே. சீட்டி அடியுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ காளியம்மன் துணையுடன் மாவீரர் ராஜபாண்ட் நினைவாக RFC மற்றும் KKK நண்பர்கள் சார்பாக 1 இல்ல 2 இல்ல 201 சிறப்பு பரிசு.
அப்ப விட்டுருங்க, விட்டுருங்க, ஆடட்டும். அப்போ ஆடட்டும், விட்டுருங்க.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தம்பி, சின்ன தம்பி, சின்ன பையில ஓரமா போக சொல்லுங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தெற்கு தெரு முத்துப்பாண்டி சி ஹரிகரன் நிறுத்துமவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ காளியம்மன் துணையுடன் மாவீர ராஜபாண்டி நினைவாக RFC KKK நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற மேலூர் நகர் காவல்துறை திரு முருகேசன், திரு பிரவீன் அவர்களை விழா குழுவின் சார்பாக விழா மேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். மேலூர் காவல் நிலைய காவல்துறை திரு முருகேசன் அவர்களையும் திரு பிரவீன் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக விழா மேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் அவர்களது ராஜன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் MMA தெற்கு தெருக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சித்திரவா.
அழைப்பதனை ஏற்று
மேலூர் நகர் காவல்துறை திரு முருகேசன் அவர்களுக்கும் திரு பிரவீன் அவர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
அனை வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், எக்காரணத்தை கொண்டு இண்டிவிஜுவல் அழுத்துறாங்க, வாழ ரெண்டு பேர் ஒடிச்சுறாங்க. இந்த களம் இல்லைன்னா அடுத்த களம். சீட்டி அடியுங்க,
அடுத்த சிறு நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் S.கல்லம்பட்டி மோட்டார் காலை, அந்த காலையினை எதிர்ப்பதற்காக பாய்ஸ் பிரதர்ஸ் பெரிய ஊர்ச்சேரி.
நிதானமா. பாய் பிரதர்ஸ் பெரிய ஒரு சரி
மாவீரன் சிக்கந்தர் நினைவாக பாய் பிரதர்ஸ் பெரிய ஊர்சேரி தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சமய
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, பெருமை நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வீரமா?
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா? இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
இல்லை கருவத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா?
இல்லை அண்ணே, அந்த முன்னாடி நிக்கிறாள், தயவு செஞ்சு ஓரமா வந்துருங்கண்ணே, ஒண்ணும் தெரிய மாட்டேன். சீட்டை அடியுங்க.
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமி குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. கல்லம்பட்டி கழுவம்பாறை சாமி குழு வீரர்கள் சார்பாகவும் விழா குழுவின் சார்பாகவும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக MFC brothers ஏ வல்லாளப்பட்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அனைத்து சுற்று மாடுகளுக்கும் குத்து விளக்கு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்
சீட்டி
கழுவம்பாறை சுவாமி குழு முனிச்சாமி துணையோடு கழுவம்பாறை சாமி குழு வீரர்கள் சார்பாக அத்துணை சுற்று மாடுகளுக்கு
கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார்
ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
அண்ணே, விழாக்குழு அன்பான வேண்டுகோள், புறாத்தி கீழே உட்கார வச்சிருங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையும் பெருமை சித்திரவா.
அப்ப மாட்டை விட்டுருங்க, அப்ப மாட்டை விட்டுருங்க, அப்ப அண்ணே அண்ணே மாட்டை விட்டுருங்க, மாட்டு மேல ஏறாங்க, மாட்டை விட்டுருங்க, அப்ப மாட்டை விட்டுருங்க. நம்ம அண்ணே வீரர்களுக்கு ஒரு
தம்பி தம்பி நம்பர் 11, நம்பர் 11 வாங்க.
அண்ணே நம்பர் வாங்க.
நம்பர் 8, நம்பர் 11, நம்பர் 8, நம்பர் 11.
அங்க எல்லாத்தையும் பார்க்கணும்.